ரைடு நடந்தவன் எங்கெல்லாம் மாட்டி விட்டு விஜய மாட்டி விட்டவன் அவன் நல்லா அழகா சோமா சார் எப்படி வந்துடும் சார், இப்படி வந்துடும் சார், அப்படி பண்ணிக்கலாம் சார். இப்பவும் அந்த பாவலா காட்டிட்டு இருக்காங்க பாருங்க. பாவலா காட்டுறவன நம்பாதீங்க. நான் திமுக ஆதரவானம் கிடையாது. திமுக பத்தி தாக்கி பேசியிருக்கேன். இன்னைக்கு நடக்கிற விட அந்த போதை விழிப்புணர்வு டாஸ்மாக்கு எதிரான அந்த கருத்து தான், ஆட்சிக்கு எதிரான கருத்து தான் இன்னைக்கு டாஸ்மாக்ங்கிறது. அதாவது திமுகவுக்கு ஆதரவா பேசல, ஆனால் கரூர் சம்பவத்துல அவங்க நியாயமா நடந்தாங்களா இல்லையாங்கிறது தான். அன்னைக்கு ஒரே நாள் நைட்ல அவ்வளவு இடத்துக்கும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அன்னைக்கு அவ்வளவுக்கும் உதவிகள் பண்ணி அந்த விஷயத்தை கண்ட்ரோல்ல வச்சாரா வைக்கலையா? அதை நான் சொல்றேன், என்னுடைய கடமை சார். நல்லது செய்தவங்களை கெட்டதுன்னு சொல்லக்கூடாது இல்லையா? அதை தான் நான் சொல்றேன்.
விஜய் இதுக்கு முன்னாடி விஜய் விஜய்
நம்ம இப்பவே விஜய் இப்பவே விஜய் நான் திட்டங்க, விஜய் பக்குவப்படணும்னு சொல்றேன். நல்லா புரிஞ்சது. திட்டுறது வேற, பக்குவப்படணுங்கிறது வேற.
உள்ள போறதுக்காண்டியா?
இல்ல வேண்டாம் வேண்டாம்னு தானே சொல்லியிருக்கேன். கலப்பை போதானே, அவ கலப்பை வச்சு உழுதே நான் வாழ்ந்து விடுவோம்னே. தேவைகள் வந்திருக்கு, அதுக்கு விழிப்புணர்வு உருவாக்குறதுதான் நம்ம இதை பண்ணிருக்கோம். விழிப்புணர்வு உருவாகணுங்கிறதுக்காக நம்ம இதை பண்ணிருக்கோம். இதே மாதிரி இளம் விதைகள் வரக்கூடாது, போதையை தடுக்கணுங்கிறது.
சில காலங்களுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுனாங்க, விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசினாங்க.
எது?
இப்ப ஒவ்வொருத்தரா வந்து அவர் பண்ற தவறை வந்து சுட்டிக்காட்டி சுட்டிக்காட்டி பேசுறாங்க.
ம் ம்
அது என்ன காரணமா இருக்கும்? ஏன்னா நீங்க கூடவே இருந்தீங்க, அவருக்கு ஏதாவது மெயினா இப்ப நீங்க வந்து ஆதரவுலாம் சொல்றீங்க, ஓகே, அவருக்கு என்ன அட்வைஸ் பண்ண போறீங்க? இப்ப நீங்களே வந்து விஜய் கூட இருக்குன்னு சொன்னீங்க, அப்புறம் வெளியே வந்துட்டீங்க.
அவரு
இன்னைக்கு வந்து மன்சூர் அலிகான் வந்து பிரஸ் மீட் கொடுத்து இனிமே வந்து விஜய் வந்து வேஸ்ட், அவர் தரையில வந்து கால் வைக்கணும், பிளைட்லயே சுத்துறாருன்னு சொல்லிட்டாங்க. சோ அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
சார் விஜய் வந்து இப்பவும் நான் நான் குறை சொல்ல, அவர் வேஸ்ட்னே சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. தவறானவங்க தீயவர்கள் கூட வரக்கூடாது, நல்லவர்கள் கூட இருந்து வழி நடத்தி அவர் சிஎம் ஆகுனா கூட எனக்கு சந்தோஷம் தான். அவர் கூட இருந்தவங்கிற முறையில எனக்கு மிகப்பெரிய பெருமை, சந்தோஷம் தான். ஆனால் பக்குவப்படணும், நல்லவர்களை கூட வைக்கணும், வல்லவர்களை கூட வைக்கணும், தமிழ்நாடு முழுக்க இருக்க திறமையாளர்களை கண்டுபிடித்து கூட வைக்கணும், நல்ல பயிற்சிகள் கொடுக்கணும். இந்த ரசிகர் கூட்டத்தை வச்சு அவங்க புள்ள மிரட்டுறது மாதிரி இல்லாம அவங்க அனைவருக்கும் நல்ல பயிற்சிகள் கொடுத்து அந்த இயக்கத்தை மிகப்பெரிய இயக்கமா உருவாக்கணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள், தாழ்மையான அன்பான வேண்டுகோள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
போதும் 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 போதும்.
வேற மாதிரி மாறுது. நான் விட்டுறேன், நான் விட்டுறேன்.
ரொம்ப நெகட்டிவ்.
எதனே?
தயாரிப்பாளர் சங்க தேர்தல் வருது, தொடர்ந்து பணியில் இருக்கீங்க,
இந்த தேர்தலை நான் நிக்கலனே, கண்டிப்பா நிக்கலனே.